வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கோவிலோட சிறப்பு, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சேலம் போயிட்டுருக்கோம். சேலமில் ரொம்ப புராதனமான ஒரு சிவ ஆலயத்துக்கு தான் நாங்கள் இன்றைக்கி போய்கிட்டு இருக்கோம். அந்த கோவிலோட சிறப்புகள் என்ன, அங்கே என்ன விசேஷங்கள், அதெல்லாம் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போகிற வழியில் காலையில் ரொம்ப ரொம்ப அருமையான இந்த காட்சிகள் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு பக்கமும் பசுமையாக மரம் செடி கொடிகளோட கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிற வகையிலேருந்து அதனால் இந்த கிளிப்பிங்ஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நல்லா கோடை மழை பெஞ்சு வறண்டு இருந்த பூமியெல்லாம் நல்லா பச்சை பசைன்னு பசுமையாக இருந்தது. பயிரிடப்பட்ட அந்த பயிர் வயல்வெளிகள்லாம் நடுவில் ஃபாரஸ்ட் மாதிரியெல்லாம் வந்தது. அங்கே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சாதாரணமாக வந்து 1-2 மயில்கள் பார்த்தோம். மயில்கள் வந்து சாதாரணமாக சுற்றி திரிஞ்சது. அந்த கம்பு சோளம் அந்த மாதிரியான பயிர்கள்லாம் பயிரிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரணமாக கோழி சுற்றுற மாதிரி ஒரு 2-3 மைல்கள் பார்க்க முடிஞ்சது. பசுமையாக பார்க்க ரெண்டு பக்கமும் மலைகளும் பசுமையாக வயல்வெளிகளோட போகிற வழியெல்லாம் வந்து ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது அந்த காட்சிகள்லாம். அதெல்லாம் தான் நான் இப்போ உங்களுக்கு இங்கே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவாலயம் தான். இந்த கோவிலோட பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கரபுரநாதர். சிவனோட பேர் வந்து கரபுரநாதர், கரபுரநாத சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ராஜா காலத்தில் கிபி 1200 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு சிவாலயம். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஔவையார் வந்து இந்த பாடல்கள் பாடியிருக்காங்க. நிறைய வந்து சமயக்குறவர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க இந்த கோவிலுக்கு. எல்லாத்த விட இந்த கோவில் வந்து ரொம்ப புராதன கோயில். இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து கும்பாபிஷேகம் பண்ணி 12 வருஷங்களுக்கு மேலாயிட்டு இப்போ கும்பாபிஷேக திருப்பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ இந்த கோயிலோட முன்புற ராஜகோபுரம் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. கட்டுமான பணிகள்லாம் வந்து கவர்மெண்ட்லேருந்து இதுக்கான ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து டிவோட்டீஸும் வந்து இதுக்கான ஃபண்டு ரைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோவிலுக்கு போகிற வாய்ப்பு இருக்கிறவங்க தாராளமாக வந்து ஃபண்டு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப புராதன சிறப்பு மிக்க கோவிலுங்க இது. கரபுரநாத சுவாமி. கரம் புறம், இதாவது கரம் அப்படின்னா வந்து நம்மளோட கைகள், புறம் அப்படின்னா வந்து ஊர் அப்படிங்கிறது பேர். கரபுரநாதர் அப்படிங்கிறது சுவாமியோட திருப்பேர். அம்பாளோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நாயகி. இங்கே வந்து அந்த சுவற்றில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் பிட்டுக்காக மண் சுமந்து பிரம்படி பட்டார்னு ஒரு ஃபேமஸான வரிகள் நம்ம படிப்போம் இல்லைங்களா, அதோட பிக்சர்ஸை பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. கரபுரநாத சுவாமி கோவிலோட இன்னொரு இதுக்கு வந்து 3 விதமான பேர் இருக்குது. பெரியூர் அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. கரபுரநாதர் அதாவது வந்து இந்த ஊரில் வந்து வாரத்துக்கு 5 நாள் சந்தைகள் நடக்குமா. 5 நாளில் சுற்று பக்கம் இருக்கிற எல்லா வணிகர்களும் வந்து பழங்காலத்தில் சொல்கிறேன் வந்து இங்கே வந்து எல்லாமே வேணுங்கிறது எல்லாமே வந்து வாங்கிட்டு போவாங்களாம். அதனால் பெரியூர் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. எல்லாத்த விட இந்த கோயிலை சுற்றி 5 கோயில், அதாவது சேலம் மாவட்டத்திலேயே அந்த உள்ளூர்லேயே, அதாவது அக்கம் பக்கம் இருக்கிற கிராமங்களே ஒரு 5 விதமான சிவன் கோவில்கள் இருக்குது. அதாவது இந்த கரபுரநாத சுவாமி கோயிலையும் சேர்த்து சுகவனேஸ்வரர், அந்த மாதிரி ஒரு சில கோவில்கள், 5 கோவில்கள் இருக்குது. இந்த 5 கோவில்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்யும் பட்சத்தில் நம்மளோட பஞ்சமா பாதகங்கள்லாம் தீரும் அப்படின்னு வரலாற்று சான்றுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா இந்த கோவில்லையும் போட்டிருந்தாங்க. எல்லாத்த விட இந்த கோயில் வந்து ஔவையார் பாடல் 13 பாடல்கள் ஔவையார் இந்த கோயிலில் வந்து பாடியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் கோயில் வெளிப்புற பகுதியில் வந்து கட்டுமான பணிகள், அதாவது திருப்பணிக்காக குடமுழுக்குக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து ராவணனோட தம்பி கரதூஷணன் அப்படிங்கிறவர் வந்து வரம் 1001 வருஷங்கள் வந்து ஒற்றை காலில் வந்து தவம் பண்ணி சிவபெருமானோட வரம் பெற்று அவர் வந்து இங்கே வந்து சிவபெருமானை பூஜித்த இடம்ங்கிறது இன்னொரு சிறப்புங்க. கரதூஷணன், அதனால் கரனோட பேரையும் சேர்த்து இங்கே சொல்லுவாங்க. கரடி சித்தர் அப்படிங்கிற ஒரு சித்தருக்குன்னு இங்கே ஒரு தனி சந்நிதி இருக்குது. அதாவது வந்து சிவன் கோவிலில் வந்து அந்த அந்த ஊரை சேர்ந்த பெருவணிகர் உத்தம செட்டியார் அப்படிங்கிறவர் வந்து இங்கே வந்து திருப்பணி, அதாவது கோவிலுக்கு வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவரோட பேரையும் சோழ ராஜா காலத்தில் வந்து இந்த கோவில் கட்டினதுனால உத்தம செட்டியாரோட பேரையும் சோழனோட பேரையும் சேர்த்து இந்த ஊரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா சேலம்லேருந்து நெய்க்காரப்பட்டி அப்படிங்கிற இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 2-3 கிலோமீட்டரில் இருக்குங்க. ஊரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா உத்தம சோழபுரம். இங்கே இன்னொரு சிறப்பு என்னென்னா, நீண்ட நாள் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீக்கிற தோஷத்துக்கான பரிகாரம் செய்யக்கூடிய கோயிலாகவும் இருக்குது. இங்கே வந்து ஔவையார் வந்து கோயிலோட வெளிப்புறத்துலேயே வந்து ஔவையாரோட பெரிய திருவுருவ சிலை இருக்குங்க. நல்ல ஹைட்டாக இருக்குது. அந்த அந்த சிலைகளுக்கு வந்து மாலை மாற்றும் பழக்கம் இங்கே இருக்குது. அதாவது வந்து திருமணம் ஆகாதவங்க அந்த ஔவையார் சிலைக்கு வந்து மாலை சாத்தி அதுக்கப்புறம் வந்து பூஜைகள் பண்ணாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். அதை தவிர இது வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்குள்ளே இருக்கிற கல்வெட்டுக்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா சேர மகாராஜா, சோழன், பாண்டியன் இவங்க 3 பேரும் வந்து சிவபெருமானை தொழுததுக்கான சான்றா அவங்களோட உருவ சிலைகளோட அவங்களோட கொடிகள், மீன் கொடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புலிக்கொடி, வில்கொடி, இதெல்லாம் வந்து அந்த சுதை சிற்பங்களில் வந்து பொறிச்சிருக்காங்க. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கிளியராக எடுக்க முடியல, அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாத்த விட திருமண பரிகாரத்திற்கு வந்து 3 மாதத்திற்குள்ளே இங்கே வந்து இந்த பரிகாரம் பண்ணிட்டு போனால் ரொம்ப திருமணம் நடக்கும்னு சொல்கிறாங்க. விசேஷ நாட்கள், அதாவது முகூர்த்த நாட்கள் எல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக 20லேருந்து 30 திருமணங்கள் வந்து இந்த கோவில்லே நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க. எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இந்த கோவிலில் எல்லாத்த விட வந்து ஒரு குழந்தைக்காக சிவபெருமான் வந்து தன் தலை சாய்த்து கொடுத்த முடி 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 சார்ந்த மன்னர் அப்படிங்கிற ஒரு பேருமே வந்து சிவபெருமானுக்கு உண்டு. அதாவது மற்ற சிவலிங்கங்களைப் போல் இந்த கோயிலில் இருக்கிற சிவலிங்கமோட உருவ அமைப்பு இருக்காதுங்க. அதாவது வந்து ஆவுடை நல்ல தஞ்சை பெருவுடையார் கோயில் இருக்கிற மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். அது மேலே இருக்கிற அந்த லிங்கத்தோட ஷேப் வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து தலை சாய்ந்து, அதாவது ஒரு பக்கம் ஸ்லாண்டிங்காக இருக்கும். அதுக்கு காரணம் வந்து என்னென்னா, ஒரு சின்ன குழந்தை வந்து தினமும், அதாவது வந்து குணசீலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜாவோட குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து ஏழரை சனியின் தோஷம் இருந்ததாகவும் அந்த காலகட்டங்கள் முடிகிற வரையும் புனிதவதியார் அப்படிங்கிற அம்மையாரோட அந்த குழந்தைய கோயிலே சேவை பண்ணும்படியாக கோவிலே விட்டுட்டதாகவும், அந்த குழந்தை வந்து தினமும் சிவனுக்கு பூஜை பண்ணும். சின்ன குழந்தை அப்படிங்கிறதுனால அவர் அந்த குழந்தை சிவபெருமான் கிட்ட, நீ இவ்வளோ ஹைட்டாக இருக்கியே, இவ்வளோ உயரமாக இருக்கிற உனக்கு நான் எப்படி தினமும் அபிஷேகம் பண்ணுவேன் அப்படின்னு குழந்தை அழுது புலம்புனதுனால எம்பெருமான் குழந்தைக்காக மனமிறங்கி தன் தலையை சாய்த்து, அதாவது ஒரு பக்கம் எந்தா இப்போ நீ அபிஷேகம் பண்ணிக்கோ அப்படின்னு தன்னுடைய சிரத்தை சாய்த்து கொடுத்ததாகவும் அந்த குழந்தை அபிஷேகம் பண்ணதாகவும், அது அப்படியே வந்து அந்த அந்த லிங்கத்தோட அமைப்பு அப்படியே நின்றுட்டதாகவும், எல்லாத்த விட மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கோவில் வந்து இதில் இருக்கக்கூடிய லிங்கம் வந்து 100% சுயம்பு லிங்கம், பிரதிஷ்டை பண்ணது இல்லைங்க, சுயம்பு லிங்கம். கரபுரநாதரோட லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம். எல்லாத்த விட மற்ற லிங்கங்களை மாதிரி இது வந்து நார்மலாக இல்லாமல் அந்த ஒரு பக்கம் சாய்ந்து இருக்கிறது கண்களுக்கு பார்க்கறதுக்கு மிக மிக ஒரு அரிய ஒரு காட்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வேறு எந்த கோயிலையும் நீங்கள் அந்த மாதிரி பார்க்க முடியாது. சுயம்பு லிங்கம். இந்த லிங்கத்தோட இது வந்து வந்து மற்ற லிங்கங்கள் மாதிரி நல்லா வழுவழுப்பாக இல்லாமல் சொர சொரன்னு இருக்காங்க. அதாவது வந்து இங்கே வந்து சிவன் வந்து அரக்கன் அதாவது கரதூஷணன் அப்படின்ற ராவணனோட தம்பி வந்து பூஜை பண்ணதுனால சொர சொரப்பாக இருக்கிறதாகவும் மற்ற லிங்கங்கள் போகிற வழுவழுன்னு இல்லாமல் அந்த அரக்கனோட அம்சத்தோடு இருக்கிறதாகவும் வந்து இங்கே சொல்லுவாங்க. நிறைய விஷயங்களுக்கு இங்கே வேண்டிய, அதாவது உத்தம கரபுரநாதரை வந்து கை தூக்கி கும்பிடுறவங்களை அவர் என்றைக்கும் கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் அந்த காலத்தில் வழக்கில் இருந்ததாகவும் சொல்லிக்கிறாங்க. இந்த கோயில் வந்து தரிசனம் வந்து நிறைய கோயில்கள் தரிசனம் பண்ணியிருந்தாலும் இது வந்து மூர்த்தி சிறியதுனாலும் கீர்த்தி பெருசுன்னுவாங்க. கோவில் வந்து பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இல்லைனாலும் பழங்காலத்து விஷயங்கள் அதிகமாக பொதிந்திருந்த விஷயங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அந்த தல வரலாற்றில் நாங்கள் கேள்விப்பட்டோம். அது எல்லாமே இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஔவையார், தமிழ் மூதாட்டி ஔவையாரோட திருவுருவ சிலை. இதை பார்க்குறதெல்லாம் வந்து பரிகார பூஜைகள்ங்க. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நாங்கள் அங்கே போய் இந்த தல வரலாறு படித்து தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கிற